கண்ணுக்கெட்டிய தூரம் வரைக்கும் கரிசல் மண். குதிரைகுளம். இந்த குளத்தை வச்சு தான் இந்த ஊருக்கு பேர் குதிரைகுளம். இந்த குதிரைக்குளம் வழியாக ஒரு குவாட்சைட் பெல்ட்டு போகும். நிறைய தண்ணி வரும். ஆனால் போர்வெல் இடிஞ்சு விழுந்துடும். வாட்டர் போர்டு போர்வெல் 220 அடி ராடு ஹேமர் பிட்டோடு கிடக்கு. 3.5 இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்து ராடு மாட்டிக்கிட்டு அதை எடுக்கவே முடியல. 28 ஆண்டு இருக்கும். காற்றாடி ஓடாமல் இருக்குது.
இன்னைக்கு விண்டு எவ்வளோவா இல்லை.
பசுவந்தானி அருகே உள்ள குதிரைகுளம். பக்கத்தில் இங்கே கடம்பூர் இருக்குது. இங்கே குதிரைக்குளம், குதிரைக்குளங்கிற ஊர் கிழக்கு இருக்குது. சில்லாங்குளம். நல்ல ஸ்கூல் காலேஜெலாம் வந்துட்டு நினைக்கிறேன். முன்னாடி ஒரு ஸ்கூல் உண்டு. இங்கே வடக்கு தெற்க நீரோட்டம், கிழக்கு மேற்கு முதல் ஸ்கேன் நடக்கு. கரிசல் மண் பூமி. நேற்று நல்லா மழை பெஞ்சிருக்கு. நீங்கள் அடுத்த மாதம் வந்து பாருங்கள், பசுமையாக இருக்கும் இந்த ஏரியா. இப்போ பாலைவனம் மாதிரி இருக்கா?
ஆமாம்.
நேற்று மழை பெய்ய போய் கொஞ்சம் குளுமையாக இருக்குது.
ஆமாம்.
மற்றபடி பாலைவனம் தான், கரிசல் பாலைவனம் தான். அடுத்த மாதம் வந்து பசுமை போர்த்தி இருக்கும். ஏன்னா மானாவாரி பூமி இது.
ம்.
யார் வாங்கியிருக்கா? இந்த குதிரைகுளம் ஊரில் வாட்டர் போர்டில் ஒரு நல்ல ஒரு அனுபவம். இந்த ஒரு மேட்டில் போர்வெல் போட்டோம். பரம்பு மேட்டு, அப்படி தானே?
அதான் அதான் அதான்.
பரம்பு மேட்டில் வாட்டர் போர்டுக்காக முதல்ல நான் போர்வெல் போடும்போது அது 200 அடி 220 நிறைய தண்ணி வந்து ராடை பிடிச்சிக்கிட்டு.
ராடு
ஸோ ஏறக்குறைய 220 அடி ராடு தரைக்கு மேலேயும் ஒரு 20 அடி போல் நிப்பாட்டி அதை கலர் எங்களால் எடுக்கவே முடியாமல் விட்டுட்டு போயிட்டோம். அது உங்களுக்கு அந்த இது ஞாபகம் இருக்குது?
இல்லை இல்லை, அந்த இருந்தல்ல.
அந்த இதில் இருந்து ஆப்ரேட்டர், பம்ப் ஆப்ரேட்டராக இருந்தீங்க.
நான் தான் ஆப்ரேட்டராக இருந்தேன். ஆப்ரேட்டராக இருந்தேன்.
ஸோ அந்த ராடு இன்னும் இருக்கும், நான் அதை பார்க்கலான்னு நினச்சேன். ஏன்னா
இதெல்லாம் இருக்குது, தெரியுது.
27 வருஷம் அனுபவம் அது.
இப்போ அவங்க போர் அவங்க வந்து தான் அதை எப்படி வெட்டிட்டாங்க பார்த்துட்டு தான்.
ஓ, இப்போ அதான் அது கன்சர்ன்டு யாரோ ஆள். என்ன எங்கள் வாட்டர் போர்டு சொத்து அது.
அதான் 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 அதான்.
நாங்கள் ஒன்றும் அதை எடுக்கலை.
எடுக்கலை.
வேறு யாரோ போர் போட தனியார் வந்தவங்க அதை அறுத்து எடுத்து போயிருப்பாங்க.
அது வந்து அதை எடுத்து கட் பண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஓ, இது கரிசல் மண் பூமி. இங்கே வந்து பரம்பு, சீனிக்கல் பாறை பரம்பு உண்டு. அங்கே நிறைய தண்ணி வரும். இதில் முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. முதல் ஸ்கேனில் 34 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டரில் ஒரு பிரேக்கு காணப்படுது. இது ரெண்டாவது ஸ்கேனு மேற்க நோக்கி.
அவங்க அதோட விட்டுட்டாங்க, நிலத்தை விட்டுட்டாங்க, மூடிட்டாங்க. இதெல்லாம் இப்போ வரைக்கும் இருந்தது.
இது மேற்க நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு. 45 மீட்டர் லென்த்துக்கு வச்சுருக்கோம். 40 மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும்.
வானம் பார்த்த பூமி தான் இது.
120 மீட்டர் ஆழத்து ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
எல்லாம் ஃபுல்லாக அங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்கிறது ஃபுல்லாக.
முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 80 மீட்டரில் ஒரு பிரேக் காணப்படுது. ஒரு மீடியமான தண்ணீர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இடத்தினுடைய வடகிழக்கு பகுதி, வடகிழக்குலேருந்து வடமேற்கு நோக்கி இது மூணாவது ஸ்கேன். அங்கே மேற்கு நோக்கி பார்த்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒன்றும் அடையாளம் வரல. முதல் ஸ்கேனில் 34 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி அந்த முதல் ஸ்கேனுக்கு நேராக கரெக்டாக வடக்க ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. டிரான்ஸ்மிட்டர் கருவி மேற்க இருக்குது. ஸோ இந்த மூணாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவிலேருந்து 15 மீட்டரில் அந்த பாயிண்ட் அமையுது. அங்கே முதல் ஸ்கேனில் 34 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் அமைஞ்சது. ஸோ அந்த பாயிண்ட்டும் இப்போ மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் ஒரே சரம். இந்த ஏரியாவில் ஏறக்குறைய வடக்கு தெற்கு தான் நீரோட்டம். பாயிண்ட்டு கரெக்டாக அமையுது. ஸோ வடக்கு பார்த்த மூணாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. இங்கே முதல் ஸ்கேன்லேயும் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு இடையில இது நாலாவது ஸ்கேனு. இதுலேயும் பாயிண்ட் அமைஞ்சால் இந்த இடத்த நிச்சயமாக ஏன்னா இந்த ஏரியாவில் சரம் வந்து வடக்கு தெற்க தான் கரெக்டாக ஒன்றாவது ஸ்கேனில் பாயிண்ட்டு, ரெண்டாவது ஸ்கேனில் இல்லை. ஏன்னா ரெண்டாவது ஸ்கேனு வந்து மேற்கு நோக்கி இப்போ பார்த்தோம், அந்த சரம் மாறுது, அங்கே பாயிண்ட் அமையலை. மூணாவது ஸ்கேனுங்கிறது வந்து ஒன்றாவது ஸ்கேனுக்கு நேராக வடக்கே பார்த்தோம், அதில் பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ ஒன்றாவது ஸ்கேனுக்கு மூணாவது ஸ்கேனுக்கு இடையில இது நாலாவது ஸ்கேன் நடக்கு. இங்கேயும் பாயிண்ட் அமையும். இங்கேயும் பாயிண்ட் அமைந்தால் அது வந்து ஒரு நிலத்தடி ஆறு, வடக்கு தெற்க ஒரு நீரோட்டம் கிடக்கு. நாலாவது ஸ்கேனில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஏரியாவில் வடக்கு தெற்க ஒரு நீரோட்டம் கிடக்கு. அவர் இந்த இடத்த வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த நிலத்தில் தண்ணீர் இருக்கா இல்லையா, நம்ம அவருடைய தேவைக்கான தண்ணீர் நீர் வளம் இங்கே இருக்கா இல்லையான்னு உறுதி பண்ணுறதுக்காக இந்த 4 ஸ்கேன் மூலம் ஆய்வு பண்ணி செஞ்சுருக்காரு. இதில் போதுமான அளவு தண்ணீர் இருக்குன்னு உறுதியாகிட்டு இனிமேல் அந்த நிலத்தை அவர் வாங்கிடுவார். ஸோ ஒரு விவசாய நிலத்துக்கு மண் வளம் முக்கியம். மண் வளம், கரிசல் மண், அருமையான மண் வளம். இது நிலத்தடி நீர் வளமும் இருக்குன்னு உறுதியாயிடுச்சு. முதல் ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம், ரெண்டாவது ஸ்கேன் மேற்கு நோக்கி பார்க்கும்போது அடையாளம் இல்லை. ஸோ இந்த ஏரியாவில் வடக்கு தெற்க நீரோட்டம், அதனால் இதுக்கு நேராக வடக்க மூணாவது ஸ்கேன் எடுத்தோம், அதில் ஒரு பாயிண்ட்டு. நாலாவது ஸ்கேனு ரெண்டு, ஒன்றாவது ஸ்கேனுக்கு மூணாவது ஸ்கேனுக்கு இடையில ஒன்று பார்த்தோம், அதுலேயும் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ வடக்கு தெற்கு இங்கே நீரோட்டம் இருக்குது. இது நிலத்தடி ஆறாக இல்லாவிட்டாலும் நிலத்தடி ஓடையாகவாது இருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. முதல் ஸ்கேன் பாயிண்ட்டு தான் ஃபஸ்ட்டு சாய்ஸு, மூணாவது ஸ்கேன் பாயிண்ட்டு செகண்ட் சாய்ஸ், நாலாவது ஸ்கேனில் உள்ள பாயிண்ட்டு தேர்ட் சாய்ஸ். இது முதல் ஸ்கேன், இதில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் பாயிண்ட் அமையலை. மூணாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. நாலாவது ஸ்கேன்லேயும் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. முதல் ஸ்கேன் பாயிண்ட் தான் பெஸ்ட்டு. ஸ்கேன் பண்ணணும்.
ம் ம் ம்.
இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு கிழக்க மேற்க, அதாவது மேற்க இருந்து தான் கிழக்கு நோக்கி அப்படி கிடக்கு.
கிழக்க பாறை இருக்குது.
நம்ம ரெட்டியார்பட்டி மலை கிடக்கு இல்லையா, கிழக்கு மேற்கு கிடக்கு இல்லையா, அதே மாதிரி தான்.
ஆஹா. ஆமாம் ஆமாம். அதுக்கு நடுவில் இப்படி இப்படி கரண்ட் இருக்கும்ண்ணா, இப்படி கிராஸ் பண்ணி.
ஆமாம் ஆமாம். இந்த இவ்வளோ வெவ்வேறு பாறை அடுக்குகளை கட் பண்ணுறோம்.
ஆ,
இதில் ஏதாவது தண்ணி உள்ள பாறை இருக்கா இல்லையான்னு இப்போ 10 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும். ம் ம்
நமக்கு ரெட்டியார்பட்டி மலைக்கும் இந்த இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, இது blue metal rock, road metal,
ம் ம் ம்.
ஆ.
blue metal, building stone, இதுக்கு வெவ்வேறு பேர் இருக்குது.
ஆ. சரி. ம்.
அதுதான் இந்த ஏரியா ஃபுல்லாக இருக்கும்.
சரி.
ப்ளூ மோட்டில் அந்த இது 20 mm 10 mm.
ஆமாம் ஆமாம். நிறைய வரும்போது கோரி இருக்குல்ல, கல்வெட்டாங்குழியாக இருக்கா,
ஆஹா ஆஹா.
ம். ஆமா, அந்த குவாரி
ஆமாம், அப்படி கல்வெட்டாங்குழியாக இருந்த இடம்தான் இப்போ இவ்வளோ வீடுகளாக இருக்குது.
வீடாயிட்டு. ம்.
நான் இங்கே வாட்டர் போர்டில் ஒர்க் பண்ணும்போது ராஜகோபால் நகர், ஜோதிபுரம்னு ரெண்டே ஏரியா.
அவ்வளோதான். ம்.
அவங்க வாட்டர் சப்ளைக்காக இங்கே கணக்கில்லாத போர் எங்கள் மக்கள் எனக்கு முன்னாடி சீனியராக இருந்தவங்க போட்டிருக்காங்க.
ம். ம்.
நான் வந்து போர்வெல் போடலை.
ம்.
அந்த குளத்துல மட்டும்தான் ஸ்டடி பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி டெஸ்ட் போர் மாதிரி தான் போட்டேன்.
அடிச்சு.
முதல்ல
ம்.
ம்.
85 2 இன்ச்சு தண்ணி வந்தோடனே கிணறு அடிக்க விட்டேன். ஸோ அந்த கிணறு இப்போ 3 ஊருக்கு சப்ளை ஆகுது. ரெட்டியார்பட்டிக்கு, ஜோதிபுரம், ராஜகோபால் நகர்.
இந்த மாதிரி ஸ்டார்ட்டாவில் எவ்வளோ நாளைக்கு தண்ணி, இப்போ எத்தனை வருஷத்துக்கு நம்ம சோர்ஸ் இருக்கும் இது?
வார இந்த ரிசல்ட் வரட்டும்.
ம் ம் ம்.
இது வந்து ரொம்ப இம்பீரியஸ் காட்ராக். 100க்கு இந்த ஏரியாவில் 90-95% வீடுகளில் தண்ணி இருக்காது. ஆனால் எப்படி இவ்வளோ பிரம்மாண்ட
தண்ணி இருக்காதா?
கால் கூட
தண்ணி இருக்கும். தண்ணி இருக்காதா அங்கே? ம் ம். ஆர்டர் ஆக்கலைன்னா தண்ணி மேலே நிற்கும்.
ஆனால் 1-2 பேருக்கு நல்லா தண்ணி உள்ள இடத்தையும் அவங்க பிடிச்சி கொடுத்துருக்கேன். இதே ஏரியாவில்
ம் ம் ம்
ம்.
60 அடி அல்லது 40 அடி சிதைவு பாறை.
ம்.
ம் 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 ம்.
இந்த பாறை வராமல் மாங்கொட்டை பாறை மஞ்சள் கலரில் பொடி வந்துட்டாலே போதும், தண்ணி வருஷம் முழுக்க ஓடும்.
டிஸ்இன்டகிரேட்டட் ராக்.
ஆமாம்,
ம் ம்
இது இப்போ போர் அடிக்க இந்த குச்சி வச்சுருவீங்களா? எங்கேனாலும் அதில் அடிக்கலாம் என்ன சார்?
நான் அடையாளம் பண்ணி தருவேன்.
ஓ, அதுவும் இருக்குண்ணா. சரி சரி.
ம். அன்றைக்கி ஒரு நாள் கூப்பிட்டு போனாங்க.
ஆ.
நீங்கள் வந்தீங்களா? அந்த சைடு போகுது.
ம்.
இந்த பிளாட்டில் இது ரெண்டாவது ஸ்கேன், மேற்கு புறத்தில் இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்.
வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்த முதல் ஸ்கேனில் நமக்கு ஒரு இடம் 5வது மீட்டருங்கிற ஒரு டிஸ்டன்ஸில் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம். ம்.
அந்த அடையாளம் என்ன சொல்லுதுன்னு உங்களுக்கே தெரியும்.
ம்.
ஈரப்பதம் அதுக்கு பேர்.
ம்.
ஈரப்பதம் வேறு, ஈரப்பசை வேறு, ஈரம் வேறு.
ம்.
புரியுதுங்களா? மண்ணில் அப்படி இப்போ பிடிக்க இப்போ கொலக்கட்டை மாதிரி வரும்.
சரி.
இதுதான் இறப்போம்
ஆ.
ஈரப்பதம் ஈரப்பசை.
ம்.
இந்த அடுத்தது.
ஆமாம், ஈரங்கிறது புகை போகாமல் வெளியே வந்து ஈரம் விழுந்துகிட்டே இருக்கும்.
ஆ.
இதிலெல்லாம் ஒன்றுமே வரல பார்த்தீங்களா? அந்த போர்
ம்.
ம்.
2 போர் போட்டிருக்காங்க. அது எப்படியும் குறைஞ்சது 600 அடி போட்ட மாதிரி தெரியுது.
ஆ, சரி சரி.
500 போட்டுருக்காங்க.
500 கிட்ட போட்டுப்பாங்க.
இந்த ஏரியாவுக்கு அது ரொம்ப ஓவர்.
ம்.
உங்களுக்கு ரிசல்ட் எல்லாமே 50 அடிக்குள்ளே தெரிஞ்சிடும்.
ம்.
எவ்வளோ அவருக்கு 500ல் வரலன்னா 1000த்தில் வருமோ? எத்தனை அடி வரைக்கும் போடுவாங்க ஜென்ரலாக ரெசிடென்ஸுக்கு?
அது இங்கெல்லாம் 1000 அடியெல்லாம் சர்வசாதாரணமாக போட்டிருக்காங்க. 500 800லாம் அந்த ரோட்டுக்கு அந்த பக்கம்லாம் போட்டிருக்காங்க.
ரோட்டுக்காங்க.
டொயோட்டா ஓட்டி ஒரு ஆள் 4 போர் போட்டுக்கார நீங்கள்.
ஆ.
800 அடி, ஒரே ஒரு போர் 1100 அடி நினைக்கிறேன்.
ம். தண்ணி வருதா?
மறுபடியும் 600 300
மேலே வருதுடா.
வருதா?
ம், வரலண்ணே.
வராமல் தானே அத்தனை போர் போட்டிருக்காரு.
ம் ம்
ஃபைனலாக என்ன கூப்பிட்டாரு?
ம்.
ம்.
உங்களுக்கு காசுக்கு பிடிச்ச கேடா, போர் போட்டதை நிப்பாட்டுங்க.
ம். ம்.
இவ்வளோ போர் போட்ட பிறகு என்ன கூப்பிட்டுருக்கவே கூடாது அப்படின்னு. ஏன்னா போர் போடாத இடமே இல்லை.
ம்.
அவர்
இல்லை. ஆ.
ம்ஹ்ம்.
ஒரு 10 சென்ட் இடத்துல
ம்.
எப்படியாவது தண்ணி வரும்ல சார்? எப்படியாவது எப்படி வரும் பூமிக்குள்ள? அது இருந்தால் நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ம். ம்.
இல்லாத ஒரு இடத்துல எப்படியாவது வேணும்னா அது எப்படி முடியும்?
ம்.
பூமி என்ன நம்ம அண்ணன் தம்பியா நம்ம நினச்சி படியாவது நடந்துக்கிறதுக்கு?
ம். ம்.
பூமிக்கு கீழே கச்சா எண்ணெய் எங்கே இருக்கோ அங்கே தான் நம்ம கச்சா எண்ணெய் எடுக்க முடியும். இங்கே நான் கச்சா எண்ணெய் எடுத்தே தீரணும்னா இங்கே எப்படி இங்கே கச்சா எண்ணெய் இருக்கும்?
ம். ம்.
ம்.
தங்கம் இருக்கிற இடத்துல தங்கம் இருக்குது, வெள்ளி இருக்கிற இடத்துல வெள்ளி இருக்குது, இரும்பு அலுமினியம் அது அது இருக்க வேண்டிய இடம் இருக்குது. அது நாங்கள் பாறையை வச்சே கணிச்சிருவோம்.
ம்.
அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப எளிது.
ம்.
நிலத்தடி நீர் கண்டுபிடிக்கிறது தான் அவ்வளோ கஷ்டம். ஏன்னா நிலத்தடி நீருங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, மழை பெய்கிற தண்ணி தான் நிலத்தடி நீர்.
ம்.
அது எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் இந்த பூமிக்கெல்லாம் இந்த மாதிரி கருங்கல் பாறையாக இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியும்?
ம். கீழே போயிடும்ண்ணா.
கீழே போகாது,
ஆ.
ம். நிற்கும்.
அப்படியே நிற்கும் மேலே.
ஆ. ஆ.
அது நல்லதா கெட்டதா அது?
கொஞ்சம் என்னது
அது நமக்கு அந்த கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குமா அதில் அப்படி இருந்தா?
கருங்கல் பாறை தான் இருக்காது இல்லை.
ஆ. சரி.
இங்கே பெய்கிற மழை நீர் ஃபுல்லாக அங்கே நம்ம ரெட்டியார்பட்டி மலை அடிவாரத்துக்கு போயிடும். அங்கே தான் அவ்வளோ சிதைவு இருக்குது.
ஓ சரி. ஆ.
நீங்கள் அங்கே 400 அடி 600 அடி அங்கே தாராளமாக போடலாம், தண்ணி வந்துடும்.
ம். ம்.
ஏதாவது ஒரு டெப்த்தில் மலை உச்சிலே தண்ணி வரும்.
ம். ம்.
இது ஃபுல்லாக கருங்கல் பாறை.
ம்.
இங்கே ஸ்கேன் பண்ணி பாருங்கள். 1000 அடி போட ஆசைன்னா முதல்ல இப்படி ஸ்கேன் பண்ணி பார்ப்போம்.
ம்.
தண்ணி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் தைரியமாக போடலாம்.
ம்.
இப்போ அந்த ரிசல்ட்டில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை.
ம்.
இதில் டிஸ்டர்பன்ஸ் எதிர்பார்க்க நான்.
ம்.
அதில் ஒரு போர் இருக்குது பார்த்தீங்களா,
ஆ.
அதனால்
அங்கிட்ட ஒரு செப்டி டேங்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம். அது கூட இதில் காமிச்சிடும்ண்ணா.
பார்ப்போம் பார்ப்போம், அந்த ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு டக்கரம்மாள்புரம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடகிழக்கு மூலையில் ஈரப்பதம் ஒன்று உள்ள பாயிண்ட் இருக்குது.
இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்க மாட்டேன்.
இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இது தவறான ரிப்போர்ட்டு. இடத்தின் பேர் மட்டும் என்ன? இந்த ஏரியாவுக்கு பேர் ஆனையார்குளம் தான்.
ஆணையார்குளம்.
ஸோ இது 30 மீட்டருக்கு வச்சுருக்கேன். 30 மீட்ரு ஒரு 28 27 மீட்ரு வரைக்கும் நமக்கு கவர் பண்ணிடும்.
ஓகே.
நமக்கு மேற்க கிழக்கு தான் நீரோட்டம், அதனால் நம்ம வடக்கு தெற்கே ஸ்கேன் பண்ணுறோம்.
ஆ. ஓகே.
120 மீட்டர் ஆழத்துக்கு மட்டும் ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆ.
இது வடகிழக்கு தென்கிழக்கு மூலை இணைச்சி இது ரெண்டாவது ஸ்கேன். முதல் ஸ்கேனில் அங்கே வடமேற்கு மூலையில் வெறும் 30-35 அடிக்குள்ளே வரக்கூடிய சுமாரான ஈரப்பதம். அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை 400 அடி ஆழம் வரைக்கும். ஸோ 4.5 இருக்க வச்சு ஒரு 100 அடி, அதிகப்படி 200 அடி போட்டால் போதும். கம்ப்ரஸர் அல்லது ஒரு ஹேண்ட் பம்புக்கு பயன்படும். பவர் பம்பு ஈல்டு நிச்சயம் வராது. இந்த ஏரியாவில் சரியான நல்ல கடினப்பாறை உண்டு. இந்த ஏரியா ஃபுல்லாக இது ஆனையார்குளம் பகுதி.
ஆனையார்குளம் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடமேற்கு பகுதியில் ஒரு பாயிண்ட்டு ஈரப்பதம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு வடகிழக்குலேயும் தென்கிழக்குலேயும் ஈரப்பதம் இருக்குது.